Good morning good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி பதினெட்டு. நீரின்றி அமையாத உலகு. ஐம்பெரும் பூதங்களில் ஒன்றான நீருக்கு இன்று வந்தனம் செய்கின்றால், காவிரி தாய்க்கு வந்தனம் செய்கின்றால், கங்கா யமுனா சரஸ்வதி தாயாருக்கு வந்தனம் செய்கின்ற ஒரு நாள். சிந்து கங்கா காவேரி யமுனா சரஸ்வதி என்ற அத்தனை நம்ம நதிகளையுமே தாயாராக நாம் போற்றுகின்ற அந்த ஒரு தாயாருக்கு வந்தனம் செய்கின்ற ஒரு நாள் ஆடி பதினெட்டு. எல்லா நீர்நிலைகளையுமே இது பண்ணுவாங்க. நாம் வந்து அதே மாதிரி நம்ம பைப்புக்கு பூஜை போடுவாங்க, கிணற்றுக்கு பூஜை போடுவாங்க. அவளை ஒரு தாயாக நினைத்து நமது அத்தனை பாவங்களையும் போக்கக்கூடிய அந்த காவிரி தாய், அந்த தாயாரை அன்று அந்த தாயாரே இன்றைக்கி வந்து எல்லா குளங்கள்லேயுமே வந்து சுவாமியை போய் புனித நீராடல் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான திருநாள் ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்கு. எதை செய்தாலும் அது பெருக் ஆடி பெருக்கு அது வந்து நமக்கு அது பெருகி வரும் என்பது. ஆனால் ஆடி மாதத்தில் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இப்போ கம்பம் போட்டு அம்மா வந்து கொலுவில் இருக்காங்க, மாரியம்மன் தாயார் சுவாமி எல்லா கோவில்லையுமே. அதனால் அம்மா தாயார் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த ஒரு நேரத்தில் நாம் வந்து எது செய்தாலும் எது கேட்டாலும் அது வந்து நல்லா அப்படியே சந்தோஷத்தில் அள்ளி கொடுத்துருவாங்க. அதனால் நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் இப்போ ஆடி பதினெட்டு முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்ட வாட்டி நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் நடக்கலாம். அதே மாதிரி கத்தி கழுவுன்னு சொல்லுவாங்க. எல்லா கோவிலில் இருக்க பூஜை சாமான் கத்தி எல்லா இதையுமே இன்றைக்கி போய் ஒரு நீர்நிலைகள்லேயே எல்லாம் கத்தி கழுவி சுத்தம் பண்ணி எல்லாம் இது பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாள் இன்றைக்கி வந்து மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் மாதம், விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினெட்டாம் நாள், நவமி திதி, விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் சித்த யோகம். சகல நதி நீராடிகளிலும் ஆடிப்பெருக்கு விழா. சங்கரன் கோவில் கோமதி அம்மன் பூம் பூம்பல்லக்கில் பவனி காட்சி. திருத்தணி முருகப்பெருமான் பால் அபிஷேகம். இன்று கண்ணூறு கழித்தல். சூரிய வழிபாடு செய்வது நன்று. இந்த வருடம் முழுவதுமே நம்ம செய்யணும். அது ஞாயிற்றுக்கிழமையில் நம்ம சூரிய வழிபாடு செய்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பு. சூரிய உதயம் வந்து ஆறு மூணு, கடக நாளிகை வந்து ரெண்டு இருபத்தி ஒன்பது, திதி வந்து தசமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை. மிதுனத்தில் குரு புதன், குரு சுக்கிரன் புதன் வந்து இன்றைக்கி வந்து கடகத்துக்கு வந்துட்டார். சூரியன் புதன் சூரியன் புதன் சுக்கிரன் வந்து முக்கூட்டு கிரகங்கள். அது வந்து ஒரு நாற்பத்தெட்டு பாகைக்குள்ளேயே அவங்க அவங்க அந்த இதுலேயே தான் சுற்றி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. சூரியன் புதன் சுக்கிரன். இப்போ வந்து புதன் வந்து சூரியன் கிட்ட வந்துட்டார். அதே மாதிரி சிம்மத்தில் கேது, கடக கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. அனுபவம் ஒரு நல்ல நம்பகமான விளக்கே. அதை துணையாக கொண்டு வழி நடத்தலாம். நல்ல நேரம் என்கின்ற நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை வந்து காலை ஏழைகால் டு எட்டேகால், மாலை மூணேகால் டு நாலேகால். கௌரி நல்ல நேரம் ஒன்றே முக்கால் டு ரெண்டே முக்கால், மாலை ஒன்றரை டு ரெண்டரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் பத்தரை டு பன்னெண்டு, ராகு காலம் நாலரை டு ஆறு, குளிகன் வந்து மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் யோகம், ரிஷபம் சாந்தம், மிதுனம் உயர்வு, கடகம் நற்செயல், சிம்மம் இன்பம், கன்னி உழைப்பு, துலாம் சாதனை, விருச்சிகம் முயற்சி, தனுசு சுகம், மகரம் சுபம், கும்பம் விருச்சிகம் விருத்திகம், மீனம் உற்சாகம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் இன்றைக்கி வந்து கன்னி. எல்லா ராசிகளுக்குமே இன்றைக்கி நல்லா இருக்குது. கன்னி ராசி மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு இதில் போட்டிருக்கு. நாளைய விசேஷங்கள். நாளைய விசேஷங்கள் நாளைய விசேஷங்கள் வந்து நம்ம ஆர்வங்கள் எப்படியோ அப்படியே நம்மளது நினைவுகளும் இருக்கும். நாளைக்கு வந்து ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து ஏகாதசி திதி. ஏகாதசி தசமி திதி பதினொன்றரை வரைக்கும், அதற்கு பிறகு ஏகாதசி திதி. பெருமாளுக்குரிய அந்த ஒரு நாள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்திங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்றைக்கி வந்து ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்கு. நாளைக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து இன்றைக்கு நாம் அந்த நீருக்குத்தான் நாம் வந்தனம் செலுத்துகின்ற அருமையான ஒரு நாள். அதே மாதிரி நம்ம கடன்கள், ஆரோக்கியத்தை பற்றி நாம் அதை பற்றி பேசிக்கிட்டு வரோம். கடன்கள் வந்து நிஜமாலுமே வீட்டில் வந்து நிச்சயமாக ஒரு கணவன்மார்கள் கணவி மனைவிமார்கள்லாம் நீங்கள் வந்து ஒரு மனைவியினோட நகையெல்லாம் வாங்கி வைக்காதீங்க. அது மிக மிக தவறு. அது வாங்கி வச்சிங்கனாலும் உடனே நீங்கள் வந்து வாங்கி கொடுத்துருங்க. நான் யாருக்கும் நீங்கள் உதவி செய்யலைனாலும் உபத்திரம் கொடுக்காதீங்க. இப்போ கஷ்டத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட போய் காசை கொடுங்க காசை கொடுங்கன்னு சொல்லி ராவடி பண்ணாதீங்க. இதெல்லாம் செய்யாதீங்க யாருமே. ஆனால் செய்கிறாங்க எல்லாருமே. அதனால தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். நான் நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு நம்ம குடும்பத்தை மீறி தான் எதுவுமே. நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்கள கஷ்டப்படுத்தி மற்றவங்களுக்கு செஞ்சு நீங்கள் ஒன்றும் அதிலெல்லாம் ஒரு பிரயோஜனமே இல்லை. அதனால் வந்து முதல்ல வீட்டில் இருக்கிற பெண்களை மதிக்க கற்றுக்கணும், மதிக்கணும். என்ன ஒரு அதனால் அதெல்லாம் செய்யுங்க. ரொம்ப மனசு வேதனையில் தான் நான் சொல்கிறேன். நான்.
அதனால் நீங்கள் இன்றைக்கி செய்யுங்க. நம்ம உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் நாங்கள் எப் நாம் எப்படி வாங்குகிறோமோ அதை நம்ம நாணயமாக நம்ம கட்டணும். வாங்கிறது பெருசு இல்லை, அதை நம்ம வந்து நாணயமாக கட்டணும். நம்ம வந்து அடுத்தவங்க காசு ஆட்டையை போட்டுக்கிட்டு நம்ம செய்கிறதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அதெல்லாம் நம்ம செய்கிறதில்ல, வாங்கக்கூடாது. ஏமாற்றி ஏமாற்றி காசை வாங்குறதெல்லாம் தப்பான ஒரு விஷயம். அதெல்லாம் நம்ம யாருமே செய்யக்கூடாது. அதே மாதிரி பேங்க்கில் கடன் வாங்குறத ஒரு ரூபா வட்டி போட்டால் கூட இன்றைக்கி ஒரு அதை நான் அவங்க கரெக்டாக அந்த ரசீது காசு முதலானது வ வசூல் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் பிரச்சனைங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு இது தான். நேரா நேரத்துக்கு சாப்பிடுங்க. யாரையும் ஏமாற்றாத நம்ம இருந்தாலே மிகப்பெரிய விஷயம். யாரை ஏமாற்றி நம்ம பணம் பிடுங்கிட்டு போய் நாம் யாருக்கு செய்யலாமோ அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறதெல்லாம் நிறைய பேர் இப்போ நடக்குது. யார் ஏமாறுவாங்க, காசை பிடுங்கிட்டு போய் இந்தானை வாங்கி அந்தானை கொடுக்கலாம், பெருமை பேசிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கிறதுனால நான் சொல்கிறேன் நான். அதனால் எல்லோரும் உடல் ஆரோக்கியத்தை பேணுங்க. யாருக்கும் உதவி செய்யலைனாலும் உபத்திரம் கொடுக்காதீங்க. யாருக்கிட்டேருந்தும் காசு பணமோ நகையோ தயவு செஞ்சு வாங்காதீங்க. மனைவிக்கிட்ட வாங்கினா கூட உடனே அதை வாங்கி கொடுத்துருங்க. அவங்க அப்பா அம்மா போடுறது வந்து போட்டு அழகு பார்க்கறதுக்கு தான் கொடுக்குறாங்க. அதை வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு நாம் மற்றவங்களுக்கு இது பண்ணுறதுக்கெல்லாம் அப்பா அம்மா கொடுக்கல. அப்பா அம்மா வந்து அந்த குழந்தைங்க போட்டு ஆசை பார்க்கணும், அழகு பார்க்கணுங்கிறதுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை செஞ்சு கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு அதை வாங்கி கொடுக்காம வருஷ கணக்கில் வைக்கலாம். ஆபத்து அவசரத்துக்கு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வச்சுருந்து திருப்பி கொடுத்துர்ணும். நீங்கள் செஞ்சு போடாதீங்க. நீங்கள் செஞ்சு போடலைனாலும் அவங்க செஞ்சதை நீங்கள் அதை ஏமாற்றி வாங்காமல் இருங்க, அவ்வளோதான். அதை வந்து நான் மனசு ரொம்ப வேதனையோடு இதெல்லாம் சொல் நடக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. யா நம்ம வீட்டில் செய்யணும், கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் ஒன்றும் தப்பு இல்லை. கடையில் வாங்கி நேர நேரத்துக்கு அவங்கவுங்களுக்கு உடம்புக்கு மிஞ்சி யாரும் ஒன்றும் இது இல்லை. அதனால் அவங்கவுங்க உடல் ஆரோக்கியத்தை உடல் ஆரோக்கியத்தை வந்து கவனம் செலுத்துங்க. நாம் வந்து எப்படி நம்ம கடன் வாங்கி அதை எப்படி செலுத்தலாம், என்ன தொழில் செய்யலாம், என்ன பண்ணலாம், சம்பாதிக்கலாங்கிறத இன்னும் நாம் ஆடி பதினெட்டு முடிஞ்சிருச்சு, அதை பற்றி நாம் இன்னும் கலந்துரையாடல் செய்யலாம். நீங்களும் உங்களை கமெண்ட் மூலிமா கலந்துரையாடல் செய்யுங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எனக்கும் ரொம்ப கடன் பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் யாரும் நமக்கெல்லாம் உதவி செய்ய மாட்டாங்க. நம்ம யாரும் உதவியெல்லாம் செய்ய வேணாம், உபத்திரம் கொடுக்காம நம்மக்கிட்டேருந்து ஏமாற்றி பிடுங்கிட்டு போகாமல் இருந்தால் போதும். அதனால் வந்து அவ்வளோ கஷ்டத்தில் இப்போல்லாம் ஏதாவது ஒரு தொழில் செஞ்சால் கூட ஒரு பத்து ரூபா சம்பாதிக்க முடியல.
அதனால் நீங்கள் எல்லாருமே பார்த்து கவனமாக இருங்க. எல்லாருக்கிட்டேயும் காசு வட்டி கொடுக்குறோம் வட்டி கொடுக்குறோம் வட்டிக்கு ஆசைப்பட்டு அவன் வாங்கி ரெண்டு மாதம் கொடுப்பான், மூணாம் நாள் அதெல்லாம் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் ஏமாற்றிட்டு ஓடிடுறான். பணம் வாங்குற வரைக்கும் நைஸாக ஆடும், அப்படியே கூட சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. பணத்தை வாங்கிவிட்டு இல்லை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிடுவாங்க. அதனால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை கவனம் கவனம் செலுத்துங்க. நம்ம வந்து அதே மாதிரி இன்று நாளைக்கு வந்து கண் ஆரோக்கியத்திற்கு வெள்ளரிக்காய் அதிகம் சாப்பிடுங்க. வெள்ளரிக்காய் அதிகம் சாப்பிடுங்க. அதே மாதிரி பச்சை பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடுங்க. அதே மாதிரி நம்ம வந்து இன்னும் நிறைய எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, கவலையாக இருக்குது. அவ்வளோ கடன் பிரச்சனைகள் இதுன்னு என்ன ஒரு செய்யறதுன்னு ஒன்றும் தெரியல. நம்ம உழைப்பு தான், நம்ம உழைப்பை வேணால் வாங்கிக்கிறாங்க, பிடுங்கிக்கிறாங்க. அவ்வளோ பிடுங்கிக்கிட்டும் நம்மளைய கேவலமாக தான் பேசுகிறாங்க. நம்மளை வந்து இதெல்லாம் வச்சுருக்கல என்ன அவ்வளவு உழைப்பை வாங்கிக்கிட்டு ரொம்ப கெட்டத்தனமான ஒரு இதெல்லாம் இந்த ஊர் உலகத்தில் நடக்குது. தயவு செஞ்சு நீங்கள் அவங்கவுங்க அமைதியாக இருங்க. வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி நடக்குங்கும்போது வெளியிலலாம் என்ன சொல்கிறது? யாருக்கிட்ட ஏமாற்றி எப்படி காசை பிடுங்கலாம், எப்படி மறைக்கலாம், அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். யார் யாரையோ ஆம்பளையாக இருந்தால் பொம்பளை சகவாசம் வச்சுருக்குறாங்க, பொம்பளையாக இருந்தால் ஆம்பளை சகவாசம் வச்சுக்கிட்டு கொண்டு போய் கொண்டு போய் காசை பிடுங்கி பிடுங்கி குடும்பத்தில் இருக்கிற காசை பிடுங்கி பிடுங்கி கொண்டு போய் கொடுக்குறாங்க. எல்லாம் செய்கிறாங்க, நடக்குது உலகத்தில். அதனால் எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துங்க. பால் குடிங்க, ஒரு இது பண்ணுங்கள். இன்றைய நான் என்னுடைய N S VLogs எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். N S விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் நமக்கு ஒரு இது, நம்மளுடைய கஷ்டங்கள் கடன்கள் தீருவதற்கு நேர்மையான வழியில் இப்போ யாரும் இல்லை, நல்லவங்க கூட கெட்டுடுறாங்க. அதனால் எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு இதனால் மனசாட்சி விற்றுட்டு தான் இந்த உலகம் இருக்குது. அதனால் எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நாம் எப்படி பேங்க்கில் கடன் வாங்கிறது, எப்படி கட்டுறது, அது வாங்கினாலும் நம்ம வாங்கிறது பெருசு இல்லை, அதை நாணயமாக நம்ம கட்டணும். அதையும் நாம் செய்ய வேண்டும் என்று நான் இது பண்ணுறேன். முடியெல்லாம் ஒரு இதாக இருக்குன்னா பால் குடிங்க, சர்க்கரை போடாமல் பாலை வந்து குடிங்க. அதே மாதிரி நம்ம ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம்னால் டெய்லியும் கரெக்டாக போயிருங்க. அது போனால் தான் உடம்புல எந்த விதமான நோய் நொடியும் புழு பூச்சி வயிற்றுக்குள்ளெல்லாம் இருக்காது. அதனால் அதையும் செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.